ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாகவே நம்ம ரோஜா செடிகள் வளர்க்குறது ரொம்ப கஷ்டம். அதுலேயும் மழை காலங்களில், வெயில் காலங்களில், எல்லா கிளைமேட்லேயும் நம்ம வந்து பொதுவாகவே ரோஜா செடிகளை வந்து ஒரு கேர் பண்ணி கொண்டு போகிறது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயந்தான். அதுக்கு வந்து நம்ம ஒரு கெமிக்கல் ஃபெர்டிலைசர் நம்ம கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு இதில் வந்திருக்கிறேன். இதுதான் நம்ம வந்து எப்போவுமே நம்ம ரோஜா செடிகளுக்கு வந்து பயன்படுத்திக்கிட்டு வரோம். இந்த மாதிரி இருக்கிற ரோஜா செடிகளுக்கு வந்து இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாமே ஃபங்கஸ்னால் வரக்கூடியது. இதுக்கு நான் இதுக்கு ஒரு மருந்து தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த கெமிக்கல் ஃபெர்டிலைசர் வந்து இப்போ நம்ம என்னென்ன இது வந்து ஆட் பண்ணுறோம், அது எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிற இந்த மருந்து வந்து நம்ம கெமிக்கல் மருந்து கடைகளில் கிடைக்கும். இதுக்கு வந்து ரெண்டு மூடி, ரெண்டு மூடினா ஒரு ஆறு எம்எல் அளவுக்கு வரும். ரெண்டு மூடி அளவுக்கு ஊற்றிக்கிட்டு எப்போவுமே நம்ம பொதுவாக வந்து மருந்து ஊற்றுனதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றணும். ஏன்னா அந்த மிக்சிங் அப்போ தான் நல்லாயிருக்கும். இதில் வந்து நம்ம இப்போ அந்த ஒரு பாக்கெட் ஃபுல்லாக போடுதோம்னா பத்து லிட்ரு தண்ணியில் கலக்கணும். இது வந்து நான் ஒன்றரை லிட்ரு can வச்சுருக்கிறேன். பத்து லிட்ரு தண்ணியில் கலக்கும் போது நமக்கு அது ஃபுல்லாக இதாகும். நமக்கு அவ்வளோ வேண்டாம். நமக்கு நமக்கு வந்து ஒன்றரை லிட்ரு அப்படிங்கும்போது அதுக்கு தக்கன நம்ம கொஞ்சம் ஒரு கர் ஒரு இதில் நம்ம போட்டுக்கிட வேண்டியதான். கொஞ்சம் போட்டு நல்ல தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு லிட்ரு ஒன்றரை லிட்ரு can இது. இப்போ நம்ம இந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றும் போது என்ன ஆகும்னா மருந்து நல்ல மிக்சிங் ஆயிரும். நம்ம ஒன்றரை லிட்ரு அளவுங்கும் போது ஃபுல்லாகவே தண்ணி வந்துடும். அதனால் ரெண்டாவது மிக்ஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்ம இப்படி மிக்ஸ் பண்ணுறது நல்லது. ஏன்னா மழை காலங்களில் வெயில் காலங்களில் எல்லா கிளைமேட்டுக்கு தக்கன நம்ம ரோஸை கொண்டு போகணும்னா இயற்கை மருந்துகளை விட ரோஜா செடிகளுக்கு வந்து நம்ம ஒரு செடியை வந்து நம்ம வாங்கி கொண்டு வச்சுருப்போம். அது நல்ல நர்சரியில் இருக்கும்போது நல்லா பூக்கும். நம்மக்கிட்ட வந்ததும் அந்த பூ பூக்காது. ரெண்டு பூ மூணு பூ பூக்கும், அதுக்கப்புறம் போயிடும். இது வந்து ஆர்கிட் ரோஸு, கொடி ரோஸுன்னு சொல்லுவாங்க, பிங்க் கலரு. இது பாருங்கள் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்ட்டு, ஒரு நோய் இல்லாமல் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது. இந்த மாதிரி நல்ல செடி வந்து நனைத லெவலுக்கு நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடணும். இவ்வளோ தான் கொடுக்கணும் அவ்வளோ தான் கொடுக்கணுங்கிறது இல்லை. ஏன்னா நம்ம அளவு கரெக்டாக நம்ம கொடுத்துருக்கனால நல்ல செடி ஃபுல்லாமே நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடுறதுனால பாருங்க, அந்த அந்த பார்த்து தெரியுதா உங்களுக்கு அந்த மொட்டில் இது ஃபுல்லாமே அந்த நோய் இருந்தது. அதுக்கப்புறம் நான் மருந்து அடித்து இப்போ ஒன் வீக் ஆச்சு. அதுக்கப்புறம் அந்த நோய்கள்லாம் தெளிஞ்சிட்டு இப்போ காட்டுறேன் பாருங்கள் செடியை. பார்த்தீங்களா, ஒரு நோய் ரெண்டாவது ஒரு நோய் இல்லை, இந்த மாதிரி ஒரு நோய் இல்லாமல் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.